Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
M B B S admission to disabled students. பொதுவாக இந்த டிசபிலிட்டின்னு சொல்லும் போது partial and then permanent disability இருக்கும். ஸோ வெவ்வேறு விதமான டிசபிலிட்டிஸ் வந்து இருக்கக்கூடிய நபர்கள் எம்பிபிஎஸ் துறையில் வந்து அட்மிஷன் வேணும்னு கேட்கும்போது ஃபர்ஸ்ட் கொஷின் என்னென்னா, இந்த டிசேபிள் ஸ்டூடெண்ட்க்கு வந்து அனுமதி கிடைக்குமா? செகண்ட், இந்த டிசபிலிட்டி கோட்டான் இருக்கு, அந்த கோட்டாவில் வந்து கிளியரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணுறாங்க. அண்ட் then ஃபர்தராக வந்து என்ன ப்ரொசீடிங்கில் வந்து அவங்க லேக் ஆகுறாங்க. அண்ட் then வந்து இந்த மாதிரி ஒரு பர்சன் தேர்ச்சி பெற்று வந்து எம்பிபிஎஸ் சீட்டு வந்து கிடைக்கல, அதற்கான அங்கீகாரம் அவங்க பெற முடியலன்னு சொன்னால், ஸோ அது என்ன மாதிரியான அந்த வழக்கு வந்து நடக்குது, ஸோ பர்சன் எப்படி வழக்கை தொடர்ந்துருக்காங்க, அதுக்கோட அப்ரோச் என்ன? ஸோ மேபி இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஸோ அடுத்து வந்து என்ன மாதிரியாக செய்யலாம், ஸோ அந்த மா அந்த பர்டிகுலர் வழக்குக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து ஒரு கீ ஹைலைட்ஸாக இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கை வந்து எப்படி வந்து தொடரலாம், ஸோ அந்த வழக்குக்கு கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, ஸோ இதை வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ்லாம் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ கேஸோட details, so case name, so against வந்து Anmol versus Union of India, case number. So இந்த கேஸோட பேக்ரவுண்ட். ஸோ இந்த கேஸில் இருக்கக்கூடிய student was an outstanding student with fifty eight percentage mark எடுக்கிறாரு. அவருக்கு வந்து ஸ்பீச் டிசபிலிட்டி இருக்குது. அவருடைய ரேங்க் வந்து two four six two in NEET exam under graduate two thousand twenty four. He qualified under the O B C and P W D quota but was denied admission by the Disability Assessment Board. The rejection was based on disability percentage without testing his functional competency. So background என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்சன் வந்து ஃபிஃப்டி எயிட் பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்காரு. அண்ட் then வந்து இவருக்கு வந்து ஸ்பீச் டிசபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த இவருக்கு வந்து ஓபிசி அண்ட் பிடபிள்யூடி கோட்டாவில் அதற்கேற்ற மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ணுறாரு. பட் டிசபிலிட்டி அசஸ்மெண்ட் போர்டு வந்து இவரை வந்து நிராகரிக்கப்படுறாங்க. Because வந்து சர்டைன் டெஸ்டிங்ஸ் வந்து ஃபர்தராக கண்டக்ட் பண்ணாமல். ஸோ இவருடைய மெயின் ப்ராப்ளம் என்னென்னா, ஸோ எதுக்காக இந்த ப்ராப்ளத்தை கொண்டு வர்றாருன்னா, without testing his functional competency, only disability பர்சன்டேஜை மட்டும் வைத்து இந்த கே இவருக்கு வந்து அட்மிஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை எதிர்த்து தான் இவர் வந்து நீதிமன்றத்துக்கு வராரு. ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன். ஸோ ஆல்ரெடி ட்ரையல் கோர்ட்டில் இவர் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறதுல இவருக்கு சாதகமான தீர்ப்பு இல்லை. ஸோ அட்லாஸ்ட் இந்த வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, the court ruled that both hand intake rule is discriminatory in ableist, stressed that functional ability should be the key admission criterion, stated that such outdated rules have no place in modern legal and education system. பொதுவாக சுப்ரீம் கோர்ட்டோட ஷார்ட்டான ஒரு கைட்லைன்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வழக்கில் வந்து நிறைய விதமான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இன் ஷார்ட் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு பர்சன் வந்து டிசபிலிட்டியாக இருக்காங்க, டிசபிலிட்டிக்குன்னு ஒரு கவுன்சில் போர்டு இருக்குது, அண்ட் then டிசபிலிட்டிக்கான ஒரு கோட்டா மார்க்ஸ் எல்லாமே இருக்குது. அப்போது அந்த மார்க்கை வந்து எடுக்கிறாங்க. மேபி அவங்க ரேங்க் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். மேபி ஒரு இவர் ஃபிஃப்டி எயிட் எடுத்திருக்காரு, ஸோ லாஸ்ட்டு இவருக்கு மேலே ஒரு நபர் வந்து அதிகமாக எடுத்திருப்பாங்க. பட் இது எல்லாமே மார்க்ஸை தவிர்த்து அவங்களோட ஃபங்க்ஷனல் அபிலிட்டி என்ன, ஸோ அதில் வந்து அவங்களோட காம்பிடென்சி என்ன, ஸோ அதற்கு மற்றவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து அந்த டெஸ்ட் என்ன அப்படின்றதுக்காக தான் அது உடைய அடுத்தடுத்து அந்த டெஸ்ட் வந்து இருக்குது. பட் அந்த டெஸ்ட்டை வந்து ஒரு நபருக்கு வந்து நிராகரிக்கிறதுன்னு சொல்கிறது வந்து முற்றிலும் வந்து இது discriminatory in nature. So equality வந்து கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நபரை வந்து அவருடைய ஃபுல் கைட்லைன்ஸ் what ever அவர் வந்து மார்க் எடுத்திருக்காரு, அண்ட் then வந்து நெக்ஸ்ட் ஹைரார்கி ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. ஸோ இதை ஃபாலோ பண்ணாமல் ஒரு நபரை வந்து ரிஜெக்ட் பண்ணுறது வந்து தவறு. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து அவுடேட்டடாக இருக்குது. ஒரு ஸ்ட்ரக்சர்டு எஜுகேஷனல் சிஸ்டத்தில் இதெல்லாமே வந்து மேம்படுத்தணுன்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் வந்து ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுறாங்க, so directive to National Medical Commission என்எம்சிக்கு வந்து இதை வந்து பரிந்துரை செய்கிறாங்க. அவங்கள வந்து இந்த ரிவைஸ்டு கைட்லைன்ஸ் இந்த பர்டிகுலர் வழக்குக்கு கொடுக்க சொல்கிறாங்க. மேலும் இது குறித்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து ensure inclusivity to reasonable accommodation in medical admissions, assess candidates based on functional competency, not rigid physical standards. ஒரு நபரை வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டை மட்டுமே வைத்து பார்க்காம, ஸோ ஒரு ஏற்கனவே இது குறித்து வந்து ஒரு கவுன்சில் இருக்காங்க, அந்த அதுக்கான கோட்டா இருக்குது, அது எல்லாமே கிளியர் பண்ணிட்டு வரும்போது ஸோ ஃபங்க்ஷனல் காம்படென்சி என்ன, அவங்க வந்து எந்த லெவலுக்கு வந்து அவங்களுடைய மைண்டை யூஸ் பண்ணி அவங்களுக்கு எம்பிபிஎஸ் வந்து படிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஃபங்க்ஷனல் காம்படென்சியாக பார்த்து not a rigid physical ஸ்டாண்டர்டாக இல்லாமல் இதை வந்து ஒரு கைட்லைன்ஸை ரெடி பண்ணணும் அப்படின்றதையும் இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கு மூலியமாக the aspired medical student with disability ensure fair admission criteria. So இந்த மாதிரி ஏற்கனவே வழக்கு உள்ள டிசபிலிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கைட்லைன்ஸ் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி எப்படி வழக்கு வந்து நடைபெற்றிருக்கு, அந்த வழக்குக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு வந்திருக்கு, மேலும் வந்து என்எம்சி என்ன கைட்லைன்ஸ் கொடுக்க போகிறாங்க, ஸோ அந்த மாதிரியான கைட்லைன்ஸ் வந்து எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வழக்கோட நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து அந்த கைட்லைன்ஸாக இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து இந்த வழக்கு மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். So educational institute and then policy maker, so disability rights advocate who are working for the protection of equal opportunity. So அவங்களுக்கு எல்லாமே இந்த வழக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வழக்காக இருக்கும். ஸோ நான் நான் நிறைய வீடியோஸில் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்க சில இம்பார்ட்டண்டான மேட்டர்ஸ்க்கு வந்து நம்ம கலெக்ட் பண்ணி அது எல்லாமே அதற்கான ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்குறோம். ஸோ இந்த கண்டென்ட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.